தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் எபிரேயரின் புஸ்தகம் அதிகாரம் ரெண்டு வசனம் பதினெட்டு. ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி, புதிய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நாள்லையும் கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா நீங்க சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே ஆண்டவரே, சோதிக்கப்படுகிற எங்களுக்கு நீங்க உதவி செய்வதற்கு நீர் போதுமான தேவனாய் இருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. ஆமா ஆண்டவரே, நீர் பிசாசினால் சோதிக்கப்பட்டீங்க, மனுஷங்க மூலமாய் உங்களுக்கு சோதனைகள் வந்தது ஆண்டவரே. எல்லா சோதனையிலும் ஆண்டவரே நீங்க ஜெயித்தீங்க ஆண்டவரே. எல்லா சோதனையிலும் ஆண்டவரே வசனத்தை கொண்டு ஆண்டவரே அப்பா நீங்க ஜெயித்தீங்க. அப்படியாய் ஆண்டவரே இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தங்களுடைய சோதிக்கப்படுகிற இந்த நேரத்துல ஆண்டவரே, சோதனைக்கு உட்படுகிற இந்த நேரத்துல ஆண்டவரே அப்பா ஒரு இமைப்பொழுது கூட ஆண்டவரே உம்மை மறுதலித்து விடாதபடிக்கு உம்முடைய வார்த்தையில நிலை நின்று ஆண்டவரே ஜெயிக்கிறதுக்கு கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, என்ன சோதனையா இருந்தாலும் ஆண்டவரே அதை மேற்கொள்றதுக்குரிய திராணியை கர்த்தர் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீங்க. அதற்காக ஸ்தோத்திரம். நீரே உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. சோதிக்கப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒருவேளை பாவ சோதனைகள் இருக்கலாம் ஆண்டவரே, மனிதர்கள் மூலமாய் சோதனைகள் உண்டாகலாம், பிசாசினால் சோதனைகள் உண்டாகலாம், உலகத்தின் மூலமாய் சோதனைகள் உண்டாகலாம் ஆண்டவரே. என்ன சோதனையா இருந்தாலும் ஆண்டவரே கர்த்தர் அவைகளிலிருந்து ஜெயிக்கிறதுக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க பலன் கொடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. சோதனையில அகப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இந்த நாளில் நீர் விடுதலையாக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அதுல ஜெயித்து கிறிஸ்துவுக்குள்ள நிலை நிற்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.